நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலையான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில், அந்த படுகொலை செய்ததாக சரணடைந்த திருவேங்கடம் என்பவரை போலீசார் என்கவுண்டர் செய்துள்ள சம்பவம் தற்போது பல பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் கூறியிருப்பதாவது: பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் சரணடைந்த திருவேங்கடம் என்பவரை இன்று தமிழக காவல்துறையினர் என்கவுண்டரில் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திருவேங்கடம் தப்பி ஓடும்போது சுட்டுக் கொண்டதாக தெரிவித்துள்ளனர். கொலை செய்ததாக சரணடைந்த ஒருவர் தப்பியோட முயற்சித்தார் என்பது பெருத்த சந்தேகத்தை எழுப்புகிறது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையில் திமுகவினர் மூன்று பேர் சம்பந்தப்பட்டு இருப்பதனால் ஏதோ ஒரு உண்மையை மறைக்க முயற்சிகள் நடப்பது போல தெரிகிறது. மேலும் அவர் கூறுகையில், திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு சரியான திசையில் செல்கிறதா என்ற கேள்வியும் எழுகிறது இப்படின்னு சொல்லுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இது தொடர்பாக அவர் கூறியிருக்கிறத மேலும் சில விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயம் என்னன்னா, திருவேங்கடம் என்பவர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதை காவல்துறை உயர் அதிகாரிகள் முறையாக விசாரிக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை தொடர்பான விசாரணை நியாயமானதாகவும் துரிதமானதாகவும் நடைபெற வேண்டும் என வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி திமுக அரசுக்கு அவர் வந்து கோரிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த விஷயம் வந்து மக்கள் மத்தியில் ஏற்கனவே அரசல் புரசலாக ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்துச்சு. ஏற்கனவே அவர் சரணடைஞ்சிட்டாரு, நான் தான் கொலை செஞ்சேன்னு. அவரை போய் ஏன் வந்து இவங்க வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க, யாரையாவது காப்பாற்றுகிறார்களா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் எழுந்துட்டு இருந்த சூழ்நிலையில் தமிழக பாஜக தலைவர் உடனடியாக இது தொடர்பாக இந்த கருத்தை சொல்லியிருப்பது அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.